வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு அசாதாரணமான ஆழ்ந்த தேடல்ல இறங்க போறோம்.
ஆமா.
நம்ம கிட்ட நிசர்கதத்த மஹராஜ் அவர்களுடைய போதனைகள் அடங்கிய சில குறிப்புகள் இருக்கு.
சரி.
இது வந்து நம்மள நம்ம உண்மையான இயல்பை நோக்கி கூட்டிட்டு போற ஆழமான சிந்தனைகள்னு சொல்லலாம்.
நிச்சயமா. இந்த குறிப்புகள் வெறும் தத்துவ விவாதம் மட்டும் இல்ல, இது வந்து மகராஜ் அவர்களோட அனுபவத்தோட சாரம்.
ஓஹோ. தன்னலமற்ற சுயம், அதாவது செல்ஃப்லெஸ் செல்ஃப்ங்கிறத மையமா வச்சு நாம யாருங்கிற நம்மளோட அடிப்படை புரிதலையே சொல்லப்போனா கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு இந்த வழிகாட்டுதல்கள்.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா மகராஜ் அவர்களோட அந்த நேரடியான, சில சமயம் கொஞ்சம் சவாலா கூட தோணலாம், அந்த மொழியில வெளிப்பட்டிருக்கிற ஞானத்தை உங்க கூட சேர்ந்து ஆராயணும்.
சரிதான்.
சிக்கலான கோட்பாடுகளை தாண்டி அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த பார்வைய ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். மகாராஜ் அவர்களுடைய அணுகுமுறையே ரொம்ப தனித்துவமானது இல்லைங்களா?
ஆமா.
அவருடைய போதனைகள்ல எந்த அலங்காரமும் இல்லாம ரொம்ப நேரடியா இருக்கு.
அன்றாட வாழ்க்கை உதாரணங்கள்.
ஆமா, உதாரணங்கள் ரொம்ப அருமையா இருக்கும்.
அந்த கோடீஸ்வரனா இருந்தும் தன்னை பிச்சைக்காரனா நினைச்சு வாழ்ந்தானே, அந்த கதை மாதிரி. இது ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுதாங்க அவருடைய ஸ்பெஷாலிட்டி.
அவர் வந்து ஒரு தத்துவ பேராசிரியர் மாதிரி இல்ல, ஒரு திறமையான டாக்டர் மாதிரி.
டாக்டர் மாதிரியா?
ஆமா, நம்மளோட அடிப்படை பிரச்சனை என்னன்னு துல்லியமா கண்டுபிடிக்கிறாரு. அதுதான் தவறான அடையாளம், மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டி.
ஓ.
அதாவது நான் இந்த உடல், நான் இந்த மனம், நாம நம்மள தப்பா அடையாளப்படுத்திக்கிறது தான் எல்லா துன்பத்துக்கும் மூல காரணம்னு சொல்றாரு.
சரி சரி.
இந்த நோய்க்கான சிகிச்சையா அவர் சுய விசாரணைய, செல்ஃப் என்கொயரிய முன்வைக்கிறாரு. அவருடைய அந்த நேரடியான மொழி நம்மளோட தற்காப்பு வாதங்களையும் மனசோட தந்திரங்களையும் தாண்டி உள்ள போகுது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அவர் வெறுமனே வழிகாட்டுறதோட நிறுத்திக்கல. நான் உங்களை சீடர்களா இல்ல எஜமானர்களா ஆக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? நாம ஏற்கனவே எஜமானர்கள் தானா?
ஆமா, மிகச் சரியான கேள்வி. அவர் சொல்றதோட உட்பொருள் அதுதான்.
அப்படியா?
நாம அறியாமையால நம்மளோட உண்மையான இயல்ப, அந்த எஜமான் தன்மைய மறந்துட்டோம். அவர் நம்மள புதுசா எதையும் உருவாக்கச் சொல்லல.
ம்.
ஏற்கனவே இருக்கிற ஒன்ன நம்ம உண்மையான சுயத்தை அடையாளம் காண சொல்றாரு. அந்த பிச்சைக்கார கதைக்கு வருவோமே.
சொல்லுங்க.
அவன் ஏற்கனவே கோடீஸ்வரன் தான், ஆனா அது அவனுக்கு தெரியல.
சரி.
குருங்கிறவர் அந்த உண்மைய ஞாபகப்படுத்துறவர். நம்ம கிட்ட இருக்கிற அந்த பூரணத்துவத்தை, அந்த எஜமான் தன்மைய நமக்கு காட்டுறவர். அவ்வளவுதான்.
அப்போ இந்த போதனைகளோட மையப்புள்ளியே அந்த தன்னலமற்ற சுயம்தான். மகாராஜ் ரொம்ப தெளிவா சொல்றாரு, அதுதான் ஒரே யதார்த்தம்.
ஆமா.
தனியா ஒரு கடவுள், ஆன்மா, பிரம்மம்னு எதுவுமே இல்ல. நீங்களே அது, you are that. இது கேட்கவே ரொம்ப புரட்சிகரமா இருக்கு.
நிச்சயமா, இது பல பாரம்பரிய நம்பிக்கைகளுக்கு ஒரு சவால் விடுற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
இங்க முக்கியமானது என்னன்னா, இது வெறும் அறிவு சார்ந்த புரிதல் இல்ல. இத வெறும் தகவலா எடுத்துக்கிட்டா எந்த பிரயோஜனமும் இல்ல.
ஓஹோ.
மகாராஜ் வலியுறுத்துறது ஆழமான, அசைக்க முடியாத நம்பிக்கை, ஃபெய்த், அப்புறம் உறுதிப்பாடு, கன்விக்ஷன்.
சரி.
நாம ஏற்கனவே அதுவாதான் இருக்கோங்கிறத முழுசா ஏத்துக்கணும். ஆனா நம்ம மனசு, நம்ம பழக்க வழக்கங்கள், சமூகம் சொல்லி கொடுத்ததெல்லாம் சேர்ந்து இந்த உண்மையை நம்புறதுக்கு தடையா இருக்கு.
ம் இது மறுபடியும் நாம முன்னாடி பேசின அந்த பிச்சைக்காரன் கதையை ஞாபகப்படுத்துது.
ஆமா, கரெக்ட்.
கோடீஸ்வரன் தெரிஞ்சும் இல்ல இல்ல நான் பிச்சைக்காரன் தான் நாம பிடிவாதமா இருக்கிற மாதிரி, குரு வந்து நீ பரம்பொருள்னு சொன்னாலும் நாம அது எப்படி முடியும், நான் இவ்ளோ குறைகளோட இருக்கேனே அப்படின்னு சந்தேகப்படுறோம். இந்த நம்பிக்கை எப்படி வளர்க்கறது?
அதுதான் இந்த பயணத்தோட சவால். மகாராஜ் சொல்ற மாதிரி நாம நம்மள நாமே ரொம்ப குறைச்சு மதிப்பிட்டுக்கிறோம்.
ம்.
இந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா வளர வேண்டிய ஒண்ணு. அதுக்காகத்தான் அவர் சில பயிற்சிகளை சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடி நாம ஏன் இப்படி தப்பா நம்மள உணர்றோம்னு புரிஞ்சுக்கணும்.
அதாவது இந்த மாயை, இந்த உடல் உணர்வு பத்தி பேசுறீங்களா?
ஆமா, அதுதான்.
உலகம், எண்ணங்கள், அனுபவங்கள், ஏன் இந்த உடம்பு கூட வெறும் கருத்துக்கள் இல்லனா தோற்றங்கள் தானே மகாராஜ் சொல்றது. கொஞ்சம் ஜீர்ணிக்க கஷ்டமா இருக்கே.
ஆமா, இதுதான் மையமான பகுதி. நான் இருக்கிறேன், ஐ ஆம் என்ற உணர்வு இந்த உடம்போட தான் நமக்கு தோணுது. இதுதான் ஆரம்ப புள்ளி.
சரி.
ஆ நாம இங்கே நின்னுடுறோம். இந்த உடல் உணர்வோட நம்மள முழுமையா அடையாளப்படுத்திக்கிறோம். மகாராஜா என்ன சொல்றாருன்னா, இந்த உடல், மனம், உலகம்னு நாம உணர்ற எல்லாமே அந்த அடிப்படையான இருப்பு உணர்வு மேல தோன்ற தோற்றங்கள் தான்.
ஓ, தோற்றங்களா?
ஆமா, அவை நிலையானதில்ல, வந்துட்டு போகக்கூடியது.
எல்லாத்தையும் மறந்துரு அப்படின்னு அவர் சொல்றது இதனால தானா?
ஆமா.
நாம கத்துக்கிட்ட அறிவு, நம்பிக்கை, நினைவுகள் எல்லாத்தையும் விட்டுடணுமா? இது நிஜமாவே முடியுமா?
அது ஒரு என்ன சொல்றது, தீவிரமான அறிவுரை தான். அதோட அர்த்தம் நம்ம படிச்ச புஸ்தகத்தையோ நம்ம பேரையோ மறக்கணும்னு இல்ல.
சரி.
மாறா எது நான் இல்லைங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அது மேல இருக்கிற பற்றுதலை விடணும். குறிப்பா நான் இந்த உடல், நான் இந்த மனம், நான் இந்த அனுபவங்களோட கூட்டுத்தொகைங்கிற எண்ணங்களை மறக்கணும்.
ஏன்?
ஏன்னா இந்த உடல் உணர்வு தான் பயம், கவலை, போட்டி, பொறாமைன்னு அத்தனை பிரச்சனைக்கும் வேறா இருக்கு.
ஓஹோ.
இதை கடந்து போனதான் உண்மையான சுவாதந்திரம் சாத்தியம். அவர் ஒரு திறமையான சர்ஜன் மாதிரி இந்த மாயையோட ஒவ்வொரு லேயரா வெட்டி உள்ள இருக்கிற உண்மைய வெளிக்கொண்டு வராரு.
சரி, இந்த உடல் உணர்வை கடந்து உண்மையான சுயத்தை உணர மகாராஜ் என்னென்ன வழிகளை காட்டுறார்? வெறும் புரிதல் மட்டும் பத்தாதுன்னு சொல்றீங்க.
இல்ல, வெறும் புரிதல் ஆரம்பம்தான். உறுதிப்பாடு வரணும்னா பயிற்சிகள் அவசியம். முதல்ல அவர் ரொம்ப வலியுறுத்துறது சுய விசாரணை, செல்ஃப் இன்கொயரி.
ம் நான் யார்?
ஆமா, நான் யாருன்னு தொடர்ந்து உள்ளுக்குள்ள ஆராயிறது. இந்த உடல் நான் இல்ல, இந்த மனம் நான் இல்ல, இந்த எண்ணங்கள் நான் இல்லன்னா அப்போ நான் யார்? இந்த இருக்கிறேங்கிற உணர்வோட மூலம் எது? இது என்னோட கதைன்னு நாம இறுக்கமா பிடிச்சிருக்கிற அத்தனையும் கேள்வி கேட்கறது. இது ஒரு தொடர்ச்சியான உள்முக பயணம்.
இது மனசுக்கு ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியுது. அடுத்ததா தியானம் பத்தி சொன்னீங்க, அது எப்படி உதவுது?
தியானம், அதாவது மெடிடேஷன், இது வந்து உலகத்தை மறக்கிறதுக்கும் இந்த உடல் நான்கிற எண்ணத்தை கரைக்கிறதுக்கும் ஒரு நல்ல கருவி.
ஓகே.
நம்ம மனசுல தேவையில்லாத எண்ணங்கள், கருத்துக்கள், கவலைகள் எல்லாம் ஒரு வைரஸ் மாதிரி பரவி கிடக்குது இல்லையா? தியானம் வந்து அதுக்கு ஒரு ஆன்டி வைரஸ் மாதிரி வேலை செய்யுது.
ஆன்டி வைரஸா? நல்ல ஓம.
ஆமா, அது மனச அமைதிப்படுத்தி நான் உடல்ன்ற எண்ணத்தோட பிடிய தளர்த்த உதவுது. ஆனா மகராஜ் இங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு.
என்னது?
உண்மை எதுன்னு உங்களுக்கு அசையாத உறுதிப்பாடு வந்துடுச்சுன்னா அப்புறம் தியானம் ஒரு பயிற்சியா தேவைப்படாது.
ஓ,
உங்க பேர் ராம்னா தினமும் காலையில நான் ராம் நான் ராம்னு சொல்லிக்க தேவையில்லை இல்லையா? அது மாதிரி நான் அதுங்கிற உணர்வு நிலைச்சிட்டா தியானம் ஒரு செயலா நின்னுடும்.
புரியுது. மந்திர ஜபம் பற்றியும் சொன்னீங்களே, அதோட பங்கு என்ன?
மந்திரம் அதுவும் ஒரு பயனுள்ள கருவிதான். குறிப்பா ஆரம்ப நிலையில மனச ஒருமுகப்படுத்தவும் உடல் அடையாளத்தை மறக்கவும் இது உதவும்.
உதாரணமா
அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மம் மாதிரி மகா வாக்கியங்களோ இல்லனா இஷ்ட தெய்வத்தோட நாமமோ எது வேணா இருக்கலாம். ஆனா மகாராஜ் ஒரு எச்சரிக்கை பண்றாரு.
என்னன்னு?
மந்திரத்தோட சக்தி அத சொல்றவரோட நம்பிக்கையும் புரிதலையும் பொறுத்தது.
சரி.
ஒரு வைரத்தோட மதிப்பு அதை தெரிஞ்ச நகை வியாபாரிக்கு தான் தெரியும், மத்தவங்களுக்கு அது வெறும் கல்லு.
ஆமா.
அது மாதிரி மந்திரத்தோட பொருளை உணர்ந்து ஆழமான நம்பிக்கையோட ஜபிக்கும் போது அது சக்தி வாய்ந்ததா மாறும். வெறும் மெக்கானிக்கலா சொல்றது பெரிய பலன் தராது.
பக்தி, பஜனைகள் இதையெல்லாம் எப்படி பார்க்கறாரு? ஞான மார்க்கத்துல இதுக்கு இடம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. மகாராஜ் நவநாத் சாம்பிரதாயத்தை சேர்ந்தவர். இது குரு சிஷ்ய பரம்பரையில ஞானத்தை நேரடியா கொடுக்கிற ஒரு பாரம்பரியம்.
ஓஹோ.
இதுல பக்திக்கும் பஜனைகளுக்கும் முக்கிய இடம் உண்டு. பக்தி பஜனைகள்ங்கிறது வெறும் சடங்கு இல்ல, அது ஞானத்தோட சேர்ந்து செயல்படணும். சில சமயம் நாம கேட்ட ஞானம், அதாவது அறிவு, மனசுல ஆழமா பதியாம வெறும் தகவலா இருக்கலாம். பக்தி, பஜனைகள் இதெல்லாம் ஒரு டானிக் மாதிரி வேலை செஞ்சு அந்த அறிவை ஜீரணிக்கவும் இதயத்துல நிறுத்தவும் மனச மென்மையாக்கவும் உதவுது.
அப்போ அறிவும் பக்தியும் எதிரிகள் இல்ல.
இல்லவே இல்ல, ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு நிறைவு செய்யறது.
கடைசியா, ஆனா ரொம்ப முக்கியமா, குருவோட பங்கு. குரு இல்லாம இந்த நிலையை அடைய முடியாதா?
குருவின் முக்கியத்துவம் பத்தி மகராஜ் ரொம்ப அழுத்தமா பேசுறாரு. குருங்கிறவர் ஒரு கண்ணாடி மாதிரி.
கண்ணாடி மாதிரியா?
ஆமா, நம்மளோட உண்மையான சொரூபத்தை, நாம மறந்து போன அந்த எஜமான் தன்மைய நமக்கு காட்டுறவர். அந்த பிச்சைக்காரனுக்கு அவனோட மாமா வந்து உண்மைய சொன்ன மாதிரி.
சரி சரி.
குருவோட வார்த்தைகள்ல முழுமையான அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா நம்மளோட பலகால பழக்கங்களும் சந்தேகங்களும் குருவோட வழிகாட்டலை ஏத்துக்க தயங்கும்.
ம்.
குரு நம்மகிட்ட இருக்கிற அறியாமைங்கிற சாம்பல ஊதி தள்ளி உள்ள கனன்று கொண்டிருக்கிற ஞான நெருப்ப காட்டுறார். அந்த நம்பிக்கை தான் நம்மள முன்னாடி போக வைக்கும்.
சரி, இந்த வழிகாட்டுதல்கள் எல்லாம் தெளிவா இருக்கு. ஆனா நடைமுறையில் அந்த பாதையில போகும்போது எத்தனையோ தடைகள் வருமே. பயம், துன்பங்கள், பிரச்சனைகள் வரும்போது மனசு தளர்ந்து போக வாய்ப்பு இருக்கே. இத பத்தி மகாராஜ் என்ன சொல்றாரு?
இது ரொம்ப பிராக்டிக்கலான கேள்வி. அவர் இது எல்லாம் மறுக்கல.
சரி.
பயம் பயம்ங்கிறது உடல் உணர்வோட பிரிக்க முடியாதபடி சேர்ந்திருக்கு.
ஃபீல்.
நான் இந்த உடல்ங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் அந்த உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமோங்கிற பயம் இருக்கத்தான் செய்யும். மரண பயம்தான் அதோட உச்சம்.
ஆமா.
ஆனா நீங்க உடல் இல்ல, நீங்க அந்த அழிவில்லாத பிறப்பில்லாத சுயம்னு உணரும்போது பயத்துக்கு அங்க இடமே இல்ல.
உண்மையான சுயம்ங்கிறது பயமற்ற நிலை.
ஓகே, அடுத்தது துன்பம். துன்பம், பிரச்சனைகள். துன்பங்கள், கஷ்டங்கள், நோய்கள் இதெல்லாம் உடல் மனசுங்கிற தளத்துல நடக்கிறது. அது மாயையோட ஒரு பகுதி.
ம்.
உண்மையான சுயத்தை இதெல்லாம் எப்பவுமே பாதிக்காது. மகாராஜ் வந்து ஞானேஸ்வர், துக்காராம் மாதிரி ஞானிகளோட வாழ்க்கைய உதாரணம் காட்டுறார்.
சரி.
அவங்க வாழ்க்கையில சாதாரண மனுஷங்களை விட அதிகமான துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் சந்திச்சாங்க. ஆனா அவங்க அதனால பாதிக்கப்படல.
ஏன்?
ஏன்னா நான் யாருங்கிற உறுதிப்பாடு, கன்விக்ஷன் அவங்க கிட்ட மலை மாதிரி நின்னுச்சு. பிரச்சனைகள் வானத்துல வர்ற போற மேகம் மாதிரி உடம்பையும் மனசையும் கடந்து போகுங்கிறத அவங்க உணர்ந்திருந்தாங்க. இது உணர்ச்சி இல்லாத நிலை இல்ல, பாதிக்கப்படாத நிலை.
ஆனா இந்த உறுதிப்பாடு வர்றதுக்கு ஆரம்பத்துல முயற்சி தேவைப்படும் இல்லையா? மகாராஜ் முயற்சி, போராட்டம் பத்தி என்ன சொல்றார்? நீங்களே சேருமிடம் போது ஏன் பயணம் செய்யணும்னு கேட்கறத சொல்லிங்களே, இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
முயற்சி, போராட்டம் இது ஒரு நுட்பமான இடம். ஆரம்பத்துல நம்ம பழைய பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் ரொம்ப வலுவா இருக்கிறதால அத மீறி உண்மைய நிலைநிறுத்த முயற்சி தேவைப்படுது.
சரி.
தியானம் செய்ய முயற்சி வேணும், சுய விசாரணை செய்ய முயற்சி வேணும், குரு வார்த்தையில நம்பிக்கை வைக்க முயற்சி வேணும். இந்த முயற்சி எதுக்குன்னா நாம ஏற்கனவே இருக்கிற நிலைய உணர்றதுக்குத்தான்.
ஓ, அப்படியா?
நீங்களே சேருமிடம்ங்கும்போது ஏன் பயணம் செய்யணும்னா என்ன அர்த்தம்னா, நீங்க அடைய வேண்டிய இலக்கு வெளியிலயோ எதிர்காலத்திலயோ இல்ல, அது நீங்களாவே இப்பவே இருக்கு.
ம்.
அந்த உண்மையை உணர்றதுக்கு தடையா இருக்கிற மாயைகளை விலக்குறதுக்கு தான் ஆரம்ப கட்ட முயற்சிகள். உறுதிப்பாடு நல்லா வலுவானதுக்கு அப்புறம் அந்த முயற்சியும் இயல்பா கரைஞ்சிடும். அது ஒரு போராட்டமா இருக்காது, இயல்பான நிலையா மாறிடும்.
இந்த பாதையில சில அமானுஷ அனுபவங்கள், சித்திகள் மாதிரி ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி பார்க்கணும்?
அனுபவங்கள், அற்புதங்கள். ஆமா, தியானம், மன்ற ஜபம் இதுலெல்லாம் ஆழமா போகும்போது சில அசாதாரண அனுபவங்கள், சித்திகள், சின்ன சக்திகள் வரலாம்.
ஓ.
எதிர்காலத்தை உணர்றது, நினைச்சது நடக்கிறது மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். ஆனா மகாராஜ் ரொம்ப தெளிவா எச்சரிக்கிறார், இதெல்லாம் இலக்கு கிடையாது.
அப்போ
இதெல்லாம் வழியில தெரியிற மைல்கல் இல்லனா அடையாளங்கள் மட்டும்தான். இதுல மயங்கி நின்னுடக்கூடாது.
சரி சரி.
இதெல்லாம் நம்மள உண்மையான இலக்கான சுயத்தை உணர்றதுல இருந்து திசை திருப்பி விடக்கூடிய கவர்ச்சியான பொறிகள். உண்மையான நிலைங்கிறது எல்லா விதமான அனுபவங்களுக்கும் அப்பாற்பட்டது.
அப்படியானா அந்த இறுதி நிலை, அந்த உண்மையான யதார்த்தம், அந்த தன்னலமற்ற சுயம், அதை எப்படி விவரிக்க முடியும்? அதோட தன்மை என்ன?
அத வார்த்தைகளால முழுமையா விவரிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா வார்த்தைகள், கருத்துக்கள் எல்லாமே மனசோட எல்லைக்கு உட்பட்டது.
ம்.
ஆனா அதோட தன்மைய உணர சில குறிப்புகளை மகாராஜ் தர்றாரு. அது பிறப்பில்லாதது, இறப்பில்லாதது, காலத்தால கட்டுப்படாதது, எந்த மாற்றமும் இல்லாதது.
உருவமற்றதா?
ஆமா, உருவமற்றது. ஆனா எங்கேயும் நீக்கமற நிறைஞ்சிருக்கிற ஒரு தூய்மையான இருப்பு, பிரசன்ஸ். அது காலம், இடம், காரண காரியம், காஸ் அண்ட் எஃபெக்ட்ங்கிற நியதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. வானம் மாதிரி பிளவுபடாதது, எங்கேயும் பரவி இருக்கிறது. நீங்க தான் இந்த முழு பிரபஞ்சத்துக்கும் எல்லா அனுபவங்களுக்கும் மூலம், சோர்ஸ். இந்த உணர்தல் தான் விடுதலை.
ஆஹா, இன்னைக்கு நாம விரிவா பார்த்ததுல முக்கியமா மனசுல வச்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம உண்மையான அடையாளம் இந்த உடலோ மனசோ எண்ணங்களோ கிடையாது.
கரெக்ட்.
அதுதான் அந்த தன்னலமற்ற சுயம். நாம எல்லாரும் இயல்பாவே அதுவா தான் இருக்கோம். ஆனா அறியாமையால, மாயையால நம்மள நாமே ஒரு ஒரு லிமிட் பண்ணிட்டு ஒரு பிச்சைக்காரன் மாதிரி துன்பப்படுறோம்.
மிக சரியா சொன்னீங்க. சுய விசாரணை, தியானம், பக்தி, குரு மேல அசைக்க முடியாத நம்பிக்கை மாதிரி வழிகள் மூலமாவும், எல்லாத்துக்கும் மேல திடமான உறுதிப்பாட்டின் மூலமாவும் இந்த மாயையோட திரைகளை கிழிச்சு நம்ம உண்மையான எல்லையில்லாத இயல்ப உணரணும்.
இது ஒரு அறிவுசார் பயிற்சி மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல, இது ஒரு முழுமையான உருமாற்றம்.
இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறை வாழ்க்கையில இதனால என்ன பயன்னு ஒரு கேள்வி எழலாம் இல்லையா?
ஆமாம், நிச்சயமா.
இந்த ஞானம், இந்த புரிதல் நம்மள பயம், கவலை, துன்பம் இதுங்களோட பிடியிலேருந்து விடுவிக்கும். நான் இந்த உடல்ங்கிற தவறான அடையாளத்தால வர்ற அத்தனை மன அழுத்தங்கள்லேருந்தும் கட்டுப்பாடுகள்லேருந்தும் விடுதலை கொடுக்கும்.
நாம வெளியில தேடிக்கிட்டு இருக்கிற அந்த நிரந்தரமான அமைதியும் காரணமே இல்லாத ஆனந்தமும், ஸ்பான்டேனியஸ் பிளிஸ், உண்மையில வேற எங்கேயும் இல்ல. அது நம்ம உள்ளார்ந்த இயல்பாவே இருக்குங்கிறத இது தெள்ள தெளிவா உணர்த்தும்.
இது வாழ்க்கை பிரச்சனைகளை இல்லாம ஆக்காது, ஆனா பிரச்சனைகள் நடுவுலையும் பாதிக்கப்படாம ஒரு சாட்சியா இருக்க கத்துக் கொடுக்கும்.
இது நீங்களையும் உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தையும் மனுஷங்களையும் பார்க்கிற விதத்தையே அடியோட மாத்தி அமைக்கும் சக்தி கொண்டது.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி.
சொல்லுங்க.
உண்மையான யதார்த்தம்ங்கிறது எல்லா விதமான கருத்துகளுக்கும் அனுபவங்களுக்கும் ஏன் அறிதல்ங்கிற நிலைக்கும் கூட அப்பாற்பட்டதுன்னு மகராஜ் சொல்றாரு.
ஆமா.
அப்படியானா நாம் அந்த யதார்த்தத்தை அறிஞ்சிக்கும் போதே அதுவும் ஒரு விதமான அனுபவம் இல்லனா கருத்தாயிடுது இல்லையா?
ஆமா, அதுவும் சரிதான்.
அப்படியென்றால் இந்த தன்னலமற்ற சுயத்தை, இந்த அறியாத நிலைன்னு சொல்லப்படுறத அன்றாட வாழ்க்கையோட செயல்பாடுகளுக்கு நடுவுல உணர்றது அல்லது அதுல நிலைச்சிருக்கிறதுங்கிறது நடைமுறையில உண்மையா என்னவாயிருக்கும்? அந்த அறியாத தன்மை எப்படி வெளிப்படும்? இத கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க.
நிச்சயமா. மீண்டும் அடுத்த ஆழ்ந்த தேடலில் சந்திப்போம்.